Viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தமிழ் சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு டேரக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வே ஆஃப் மேக், அவங்களுடைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டைலில் இருக்கும். உதாரணத்துக்கு கௌதம் வாசுதேவ் மேனன் ஆகட்டும், மணிரத்னம் ஆகட்டும், கே எஸ் ரவிக்குமார் அந்த மாதிரி டேரக்டர்ஸ். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு டேரக்டர்ஸ். ஸோ ஒரு பெரிய டேரக்டர்ஸ்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் வரக்கூடியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் சங்கர் அவர்கள். ஸோ டேரக்டர் சங்கர் அவர்களுடைய முதல் படமே ஒரு பெரிய வெற்றி படமாக அவர் கொடுத்திருந்தாரு. அவருடைய படங்களில் ஒரு புதுமை காட்சிகள் இருக்கும், ஒரு பிரம்மாண்டங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு சீனும் நிறைய விஷயங்கள் கிரியேட்டிவிட்டியாக பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தில் எழுதப்பட்ட எழுத்து, வசனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சிகரமாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே கலந்து அந்த படத்தோட திரைக்கதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அக்செப்டபுளான ஒரு திரைக்கதையாக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு மேஜிக் தான் சங்கர் சார் படம்னு சொல்லலாம். ஸோ இந்த சங்கர் சார் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன்லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஓ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் ஆரம்ப காலகட்டத்துக்கும் இப்போ எடுக்கிற அவருடைய படங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வித்தியாசங்கள் வந்துருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜென்டில்மேன்ல ஆரம்பித்த சங்கரோடைய பயணம் கிட்டத்தட்ட இந்த சிவாஜி படம் வரும்போதாகட்டும், அன்னியன் வரும்போதாகட்டும், எந்திரன் வரும்போதாகட்டும், இந்த படங்கள்லாம் வரும்போது அவருடைய ஒரு குரோத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்துல இருந்தாரு. இப்போ லாஸ்டா இப்போ இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ வரக்கூடிய ஒரு சங்கர் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ ஹைப்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ ரிலீஸ் ஆன இந்தியன் டூ படம். ஸோ லோ ஹைப்ல ரிலீஸ் ஆனது இல்லாமல் நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் அந்த இந்தியன் டூ பற்றி மட்டும் பேச போகிறதில்ல. ஸோ சங்கர் சாருடைய ஒரு பயணங்களை பற்றி பேசுவோமே. ஜென்டில்மேனில் ஆரம்பிச்சிங்கன்னா அர்ஜுனை வச்சு அந்த ஜென்டில்மேன்ற படம் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பரான, அதாவது அர்ஜுன் சாருக்கு ஒரு நண்பர் இருப்பார். அவர் வந்து டாக்டருக்கு படித்து மெடிக்கல் ஒரு பெரிய சாதனை பண்ணணும்னு நினைப்பாரு. பட் அவரால் வந்து இந்த காசு கொடுத்து படிக்க முடியாத நிலைமையினால அவர் சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிடுவார். ஸோ அதை ஒரு ரீசனாக எடுத்துக்கிட்டு இவர் எப்படி வந்து அதை தட்டி கேட்கிறாரு அப்படிங்கிறது அந்த ஜென்டில்மேனுடைய கதை. ஸோ அந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் எல்லாமே அந்த ஹீரோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆங்கிள் எடுத்துகிட்டு போயிருப்பாரு. ஸோ நிறைய ஒரு விஷயங்கள் புரட்சிகரமாக இன்க்ளூட் பண்ணி ஸோ ஒரு உண்மை கலந்த ஒரு கலவையாக வந்து சங்கர் சார் வந்து எடுத்திருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஜென்டில்மேன் படமாகட்டும், அன்னியன் படமாகட்டும், இந்தியன் பார்ட் ஒன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படமாகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஊழலை பேஸ் பண்ணி மட்டும்தான் வந்து வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த இந்தியன் படம் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணக்கூடிய அரசு அதிகாரிகளை தட்டி கேட்குற ஒரு தாத்தாவாக தான் கமல்ஹாசன் வந்திருப்பாரு. ஸோ இதே மாதிரி தான் இந்த அன்னியன் படத்தையும் கவர்மெண்ட்டை ஏமாத்துறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னியன் தேடி கொள்றாரு. ஸோ இந்த பாரபட்சம் இல்லாமல் இருக்கணும், அன்னியன் தேடி கொள்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதே தான் சிவாஜிலையும் ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து இந்தியாவுக்கு நன்மை பண்ணுறதா வருவார். பட் இவங்க பண்ற சதினால, லஞ்சங்கள்னால வந்து பார்த்தீங்கன்னா அவரால் இதெல்லாம் பண்ண முடியாமல் போகிறப்போ அவர் இதை எப்படி வந்து தட்டி கேட்கிறாரு அப்படிங்கிறதான் கதை. ஸோ ஓவராலா சங்கர் சாருடைய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி டெம்ப்ளேட்ஸ் தான். முதல்வன் படமா இருந்தாலும் இதே தான் நடக்கும். ஸோ அவர் ஒரு முதலமைச்சராக ஆகி எப்படி இந்த நாட்டை வந்து அவர் பாதுகாக்கிறாரு, எந்த மாதிரி ஊழல்கள்லாம் தடுக்கிறாரு அப்படிங்கிறத காமிச்சிருப்பார். ஸோ சங்கர் படங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டை பேஸ் பண்ணி தான் அவருடைய கதைகள் எல்லாமே நகர்ந்துகிட்டு இருக்கும். இதுக்கு சங்கர் தான் முழுக்க முழுக்க காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது, ரைட்டர் சுஜாதா அவர்கள். ஸோ ரைட்டர் சுஜாதா அவர்கள் கதை எழுத அதை சங்கர் இயக்கும் போது தான் அங்கே ஒரு மேஜிக் நடக்குது. ரைட்டர் சுஜாதா அவர்கள் கதை எழுதி சங்கர் இயக்கி அதுக்கு ஏஆர் ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா இசையமைக்கும் போது இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது இந்த காம்போல வரக்கூடிய ஒரு வெற்றியானது ஒரு பெரிய ஒரு மேஜிக்கா சங்கர் சாருக்கு அமைஞ்சுது. இப்படிதான் அவருடைய ஒரு வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தை போய் தொட்டது தமிழ் சினிமால இந்த சிவாஜி படம் வர வரைக்கும். சரி, இந்த சிவாஜி படம் வந்தது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நண்பன் படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அது வந்து ஒரு ரீமேக்கான படம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஐ படம் தான் வந்துச்சு. ஏன் இதனால சங்கருடைய டவுன் வந்து எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட்டர் சுஜாதா அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் போய் அவர் இப்போ வந்து டோட்டலாக இல்லவே இல்லை. ஸோ அவருடைய ரைட்டர் சுஜாதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்ட் ஆயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் ரைட்டர் சுஜாதாவுடைய கதை எழுத்துக்களோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சங்கருடைய படங்கள்ல இல்லாத பொழுது அங்கே தான் சங்கர் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றத்தை அடையுது. இதுக்கு மெயினான உதாரணமாக நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஐ படத்தை எடுத்துக்கலாம். ஸோ I படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இந்த சங்கர் படம் மாதிரி ஒரு பிரம்மாண்டங்களை காமிச்சிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இந்த கேமரா கிராஃபிக்ஸ் காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு பிரமிக்க வச்சிருக்கோம். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக ஒத்துக்கலாம். ஆனால் திரைக்கதை அப்படின்னு வரும்போது ரொம்ப ரொம்ப ஒரு சுமாரான ஒரு திரைக்கதையை தான் ஐ படத்தை சங்கர் சொல்லியிருப்பாரு. அதுலேருந்து அந்த ஐ படத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே இது சங்கர் படம் தான் தெரிஞ்சாலும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐ படத்தையே வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சுது. இது ஐ படத்தை தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த டூ பாயிண்ட் ஓ திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலே பேசப்பட்டது. ஸோ எந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரிலீஸ் ஆகும்போது அவ்வளோ ஒரு ஹைப் இருந்தது. அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், அதுக்கு வந்து அவ்வளோ மார்க்கெட்டிங் இருந்தது, அவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தது. அப்வியஸ்லி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் வந்து அப்போ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதனால அதுக்கு மார்க்கெட்டிங் லெவல் ஆகட்டும் எல்லாமே எந்த விதமான குறைச்சலும் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி அந்த எந்திரன் படமும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த ஹைப்புக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு ரோபோட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ வந்துச்சுன்னா அதனால வரக்கூடிய பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அந்த எந்திரன் படமே எடுத்திருப்பாரு. இந்த டூ பாயிண்ட் ஓ படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலுக்கும் அதாவது இந்த மொபைலை சேர்ந்த ஒரு இதனால இந்த சிட்டுக்குருவிகள் எப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கிறத மையக்கருவாக வச்சு படம் எடுத்திருந்தாலும் திரைக்கதையில ஒரு அழுத்தம் இல்லாதனாலையும் திரைக்கதையில ஒரு ப்ராப்பரான ஒரு வே இல்லாதனாலையும் வசனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சிகரமாவோ இல்லை இதுவோ இல்லாதனாலையும் அவருடைய படங்கள் தடுமாற்றம் அடைய ஆரம்பிச்சது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து இந்தியன் டூ அப்படின்ற படத்தை வந்து எடுக்க ஆரம்பிச்சாரு. ஸோ இந்தியன் டூ படம் எடுக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹைப் ஒன்று இருந்தது. ஏன்னா கமல்ஹாசனை வச்சு இந்தியன் டூ எடுக்கும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இல்லாமல் போயிருந்தது. பட் அதுக்கு நடுவில் விக்ரம்னு ஒரு படம் வந்து வந்துச்சு. ஸோ அந்த விக்ரம் படம் வந்த அப்புறம் கமல்ஹாசனுடைய மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய லெவலில் ஏறிச்சு. ஏன்னா அந்த விக்ரம் படத்துடைய பிளாக் பஸ்டர்னால. ஸோ விக்ரம் படம் எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தொடங்கினது தான் இந்த இந்தியன் டூ திரைப்படம். தொடக்கத்திலே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ சில பட்ஜெட் காரணங்களால ட்ராப் ஆயிடுச்சு, நிறைய விஷயங்களால ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் உள்ள வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உள்ள வந்த அப்புறம் தான் திருப்பி டேக் ஓவர் எடுத்து இந்த இந்தியன் படங்கள் எடுத்தாங்க. சரி, அப்பயாவது ஒழுங்கா போச்சான்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஸோ இந்த இந்தியன் படம் அதுக்கப்புறமும் இந்த ஷூட்ல யாராவது ஒருத்தர் டெட் ஆகி டெத் ஆயிட்டாங்க, நிறைய விஷயங்கள் ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் படமே வந்து திரும்ப திரும்ப ட்ராப் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு படத்துக்கு ஒரு மூணு நாலு வாட்டி பூஜை போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் படத்துக்கு தான் பூஜை போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களையும் தாண்டி இந்த இந்தியன் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் அவர்கள் எடுத்திருந்தாரு. பட் இந்த எடுத்தும் போது இருந்த ஒரு ஹைப்பும் இந்த ஹைப்லாம் எப்போ போச்சுன்னா இந்த இந்தியன் டூ உடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது தான். ஸோ இந்த இந்தியன் டூ உடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆயிடுச்சு, இந்த ட்ரெய்லரை பார்த்த எல்லாருக்குமே ஒரு சின்ன ஏமாற்றம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இந்தியன் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் தாத்தா வந்து அவ்வளோவா அவர் பேசியிருக்கவே மாட்டார். நடை, உடை, பாவனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசுல இருக்கவர் எப்படி ஆக்ட் பண்ணுவாரோ அதை மாதிரி தான் திரு கமல்ஹாசன் அவர்கள் அந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ ஒரு ஒரு வயசானவரால் வந்து ஓட முடியாது இல்லையா, ஓட முடியாது, பாஞ்சு பாஞ்சு ஃபைட் பண்ண முடியாதுன்றதால அதுக்கேற்ற மாதிரி ஒரு உடல் பாவனைகளை கமல்ஹாசன் அவர்கள் இந்தியன் படத்தை வெளிப்படுத்தியிருப்பாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலேயே வந்த திரைப்படம். ஸோ அப்போ கமல்ஹாசனுக்கு மேக்கப் போடவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அப்போ நடந்த ஒரு பேட்டியில சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரிலீஸ் ஆன இந்தியன் படத்திலேயே அவ்வளோ மேக்கப்புக்கு மெனக்கெட்டு அவ்வளோ சீன்கள் புதுமையை இது பண்ணி அதே மாதிரி வசனங்கள்லாம் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா புரட்சிகரமான வசனங்கள்லாம் இது பண்ணிட்டு இந்தியன் ஒன்னை எடுத்திருந்தாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவ்வளோ டெக்னாலஜிஸ் வந்த அப்புறம் இந்த இந்தியன் டூ படத்தை பார்க்கும்போது ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு ஃபீல் தான் வருதே தவிர ஒரு நேச்சுரலான ஒரு ஃபீலோ அந்த இந்தியன் ஒன்லேருந்து கனெக்ட் ஆகி ஒரு ப்ராப்பரான ஒரு ஒன் ஒன் வே லைன்ல போகுதான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த படத்துல மிஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த படம் ட்ரெய்லருக்கு அப்புறம் என்ன ஆச்சு, கலவையான விமர்சனங்கள் வந்திருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு சின்ன ஹோப், படத்துல அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கண்டிப்பா அவர் ஸ்கோர் பண்ணியிருப்பாரு, படத்தை கண்டிப்பா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, விட்டுருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் எல்லாரும் போய் படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இந்த படம் ஓட ஆரம்பிச்சு முதல் ஷோ ரெண்டாவது ஷோலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. கலவையான விமர்சனங்களை தாண்டி ஒரு நெகட்டிவ் விமர்சனமே வர ஆரம்பிச்சிருச்சு. சங்கருக்கு வந்து இனிமேல் தேவையே இல்லை. ஸோ அவருடைய பழைய கதைகளையே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த டெம்ப்ளேட் வந்து ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அது என்ன டெம்ப்ளேட்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தை சார்ந்த ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்றதா இருக்கட்டும், மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பப்ளிக்லாம் சேர்ந்து ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்றது, ஒரு ஹீரோக்கு சப்போர்ட் பண்றது, இந்த மாதிரி டெம்ப்ளேட் தான் அப்போ எடுத்துட்டு இருந்தார் நைன்டிஸ் டைம்ல. பட் இப்போ டூ கே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சினிமாவோட ட்ரெண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா மாறி போச்சு. ஸோ திரும்பி அந்த பழைய டெம்ப்ளேட்டை வச்சே படம் எடுக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்துக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ இந்த விஷயங்களை தான் சங்கர் இப்போவும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இதையும் தாண்டி ரைட்டர் சுஜாதா அவர்கள் பார்த்தீங்கன்னா சங்கர் சாரோடைய படத்துல இல்லை. ஸோ அதுவே ஒரு மேஜர் மிஸ்ஸிங்காக இருக்குது. அந்த சங்கர் படத்துடைய மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து மிஸ் ஆகுது. ஸோ இந்த இந்தியன் டூ நடந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானோட இசையும் கிடையாது. இந்த படத்துல அனிருத் அவர்களோட இசை தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது நிறைய பேருக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்தியன் ஒன் படத்துல வந்த பாட்டாகட்டும், அந்த படத்துல இருக்க ஒரு ஒரு பாட்டுமே ஒரு ஒரு வித்தியாசமான ஃபீல் கொடுக்கும். இப்போ அந்த பாட்டுகளை கேட்டாலும் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் வந்து இருக்கும். முக்கியமாக அந்த கப்பல் ஏறி போயாச்சு சாங் ஆகட்டும், அதே மாதிரி இந்த பச்சைகள் கூடோட பாட்டாகட்டும், அது இப்போ கேட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங் இருக்கும். அந்த படத்தை இப்போ போட்டால் கூட நம்ம திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு ரிப்பீட் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு படம். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமையலை. ஸோ நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி படங்கள் ரிப்பீட் வேல்யூ இருக்கக்கூடிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் சினிமாவில் வரதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு சிவாஜி படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு ஹைப் இருந்தது. நான் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் படம்ன்றதுனால அவ்வளோ ஹைப், ரஜினியோட படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஹைப்பாக இருந்துச்சு. பட் இப்போ இருக்கிறதுலே ஒரு லோ ஹைப்ல ரிலீஸ் ஆன ஒரே படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் டூ. அதுவும் சங்கர் சாரோடைய அவர்கள் படமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ லோ ஹைப்ல ரிலீஸ் ஆகி ஒரு தோல்வி தழுவ நிலைமைக்கு வந்து போயிருக்குன்னு சொல்லலாம். சரி, அதை விட்டா இப்போ நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸ்டாரிஸை வந்து பேஸ் பண்ணி வந்து நிறைய மூவிஸ் எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாகுபலி, அது வந்து ஒரு புனையப்பட்ட கதையாகவே இருந்தாலும் ஒரு ஹிஸ்டாரிக் ஃபிலிமாக தான் எடுத்திருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த கல்கி படமாகட்டும், கல்கி படமும் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய இது இல்லைனாலும் பட் ஒரு ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ணி தான் வந்து கதை எடுத்திருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக் ஃபிலிம் வந்து ஒரு பிரம்மாண்டமாக காட்டுற ஒரு டேரக்டர் வந்து இப்போ வரைக்குமே கிடையாது. பொன்னியின் செல்வன் ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படம் வந்து எந்த அளவு ஊற்றிட்டு போச்சு அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்றாவது பரவாயில்ல, பாகம் இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு அவ்வளோ வரவேற்பும் இல்லாமல் அந்த படத்துக்கு வந்து வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் வந்து போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் என்ன கேட்டால் சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருடைய கதையில வந்து பார்த்தீங்கன்னா சுஜாதா அவர்கள் இல்லைன்றதை தாண்டி அவர் எனக்கு தெரிஞ்சு இந்த ஹிஸ்டாரிக் ஃபிலிம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கூட யோசிக்கலாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து நம்ம தமிழர்களோட ஹிஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ புக்ஸ் இருக்குது, எவ்வளவோ கதைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கதைகள் எல்லாம் வந்து இந்த சங்கர் சார் வந்து எடுத்து இருக்கிற அந்த கதையவே உருப்படியாக விஷுவலைஸ்டாக காமிச்சாலே அதை ரசிக்கிறதுக்கே ஒரு எக்கச்சக்க கூட்டமே இங்கே இருக்குது தமிழ் சினிமாவில். அந்த மாதிரி படங்கள் சங்கர் பண்ணாருன்னா கூட திரும்பியும் ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு அவர் கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இந்த விஷயம் இது என்னோட சஜஷன் தான். ஏன்னா சங்கர் சாரோடைய படங்கள்ல வந்து நான் மேஜராக பார்க்கறது பிரம்மாண்டங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். பட் திரைக்கதை இல்லாதனால அவருடைய படங்கள் தோல்வியை தழுவுது. திரைக்கதைன்ற ஆஸ்பெக்ட்ல வரும்போது இந்த மாதிரி ஹிஸ்டாரிக் ஃபிலிம்ஸை சங்கர் வந்து பண்ணும்போது கண்டிப்பா அவருடைய பிரம்மாண்டமும் ஆல்ரெடி இருக்க அந்த ஹிஸ்டாரிக் கதையை வந்து திருப்பி அவர் பிரம்மாண்டத்தோடு எடுத்து விஷுவலைஸ்டா காட்டும் போது கண்டிப்பா அது பெரிய லெவல் மேஜிக்கா வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சங்கர் சார் அவங்களுக்கு. ஸோ இந்தியன் டூ படம் வந்த அப்புறம் எனக்கு தோணின ஒரு விஷயம் தான் இந்த பதிவில் வந்து நான் கருத்தாக சொல்ல வந்தேன். ஸோ உங்களுக்கு இந்த இந்தியன் டூ படம் பார்த்த அப்புறம் நான் சொன்ன இந்த வீடியோவில் சங்கர் சாரோடைய டவுன் வந்து கரெக்டு தானான்னு தோணுச்சுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸையும் கீழே கமெண்ட் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன்.